பாஜக என்பது இந்துக்களுக்கு ஆதரவான கட்சி, கோயில்களை பாதுகாக்கும் கட்சி அப்படிங்கிற மாதிரியான ஒரு இமேஜை எச் ராஜா போன்ற திருட்டு பூமர்கள் தொடர்ச்சியாக ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா உண்மையில் கோயிலை கட்ட விடாமல் தடுப்பதே பாஜக தான். அதற்கு சான்றாக இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது சென்னை மேற்கு மாம்பலத்தில். மேற்கு மாம்பலம் என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு உத்தரப்பிரதேசம் மாதிரியான ஒரு பகுதி. அந்த பகுதியிலேயே இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கிறது. அந்த பகுதியுடைய கவுன்சிலராக பாஜகவை சார்ந்த உமா ஆனந்த் என்பவர் இருக்கிறார். எட்டு ஓட்டு பத்து மாமி அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களில் பெருமையாக புகழப்படுகிறவர் தான் இந்த உமா ஆனந்த். என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு பார்ப்போம். Welcome to news roast. மேற்கு மாம்பலம் போஸ்டல் காலனி மூணாவது தெருவில் ஒரு கண்ணன் கோயில் இருக்கிறது. வடமதுரை கண்ணன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கண்ணன் கோயில் ஒரு ஐநூறு ஆண்டுகள் பழமையானதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. விஜயநகர பேரரசு காலத்தில் இந்த கோயில் கட்டப்பட்டதாகவும் அதற்கு பிறகு இருந்த மன்னர்கள்லாம் அந்த கோயிலில் வந்து கண்ணனை வந்து வழிபட்டு சென்றதாகவும் சொல்கிறார்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா வடமதுரை கண்ணன் ஏன் பெயர் வச்சாங்கன்னா அந்த காலத்தில் இது ஒரு கிராமமாக இருந்தது. அந்த கிராமத்துடைய பெயர் வடச்சேரி. வடச்சேரியில் அமைந்த கண்ணன் என்பதால் வடமதுரை கண்ணன் அப்படின்னு வச்சாங்க. மதுராவில் பிறந்தவர் இல்லையா கண்ணன், அதனால வட மதுரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேரை வைத்து அந்த கோயிலை வந்து நிர்வகித்திருக்கிறார்கள். இத்தனை ஆண்டு காலமாக பழமையான கோயிலாக இருந்த அந்த கோயில் பராமரிப்பின்றி ஒரு மோசமான நிலையில சிதிலமடைந்த நிலைக்கு போய்கொண்டிருந்தது. இதை பார்த்த ஒரு டோனர் கலாவதி என்கிற ஒரு கண்ணன் பக்தை, அந்த அம்மா வந்து ஏற்கனவே ஆதிகேசவ பெருமாள் கோயிலெல்லாம் வந்து மெம்பராக இருக்காங்க. அந்த கோயிலுக்கெல்லாம் நிறைய டொனேஷன்ஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு முறை இந்த கோயிலை வந்து பார்க்குறப்போ கோயில் மூடி இருந்திருக்கிறது, கோயில் வந்து ரொம்ப சிதிலம் அடைந்திருக்கிறது, மழை தண்ணீர் எல்லாம் பட்டு சுவரெல்லாம் வந்து ரொம்ப டேமேஜாக இருந்திருக்குது. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா உடனடியாக அறநிலையத்துறையிடம் விண்ணப்பித்து இந்த கோயிலை நான் புதுப்பித்து தருகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க.
நான் வந்து ஹெச்ஆர்என்சியில் போய் நான் கேட்டுட்டு இந்த இந்த கோயிலை நான் பண்ணுறேன், ரொம்ப பாழடைஞ்சிருக்கு, ஊறி போய் தண்ணி ஊறி போயிருக்கேன்னு. சரி அவங்க பண்ணுங்கன்னாங்க.
பொதுவாகவே இந்த கவர்மெண்ட் கவர்மெண்ட்டோட நடைமுறை எல்லாமே உங்களுக்கு தெரியும். அவ்வளோ ஈஸியாக வந்து ஒரு கோயிலை வந்து ஒரு டோனர் வந்து புதுப்பிச்சு கொடுக்குறது அப்படிங்கிறது அவங்களாம் முன் வந்தாங்கன்னா கூட லேட்டு தான் ஆகும். அவங்க ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளாக அறநிலையத்துறையிடம் தொடர்ச்சியாக போராடி அதற்கு பிறகு அறநிலையத்துறை அவங்கள வந்து இந்த கோயிலை வந்து புதுசாக கட்டி கொடுப்பதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறது. அவங்க செலவில் இந்த கோயிலை வந்து அவங்க கட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை வந்து அறநிலையத்துறை அந்த அனுமதியை வழங்கி இருக்கிறது.
அதுவே நான் ஏழு எட்டு வருஷமாக அலைஞ்சு திரிஞ்சு தான் அந்த ஆர்டரை நான் வாங்கினேன். நான்
இப்போது அந்த கோயிலை பழைய கோயிலை இடிச்சிட்டு புதுசாக கட்டுவதற்கு அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கும் போது அந்த பகுதியின் கவுன்சிலரான உமா ஆனந்த் போய் நேரடியாக போய் பிரச்சனை பண்ணியிருக்கிறாங்க. அவங்க இந்த டோனரிடம் ஃபோனிலும் பேசியிருக்காங்க.
அவங்க என்கிட்ட ஃபோன் பேசுனாங்க. அப்போ நான் சொன்னேன், மேடம் நான் எனக்கு நான் டோனர், நான் வந்து நான் செய்கிறேன், நான் அவ்வளோதான், எனக்கு ஒன்றும் கிடையாது. நான் வந்து என்னோடய இதுக்கு வந்து நான் எம்எல்ஏவோ கவுன்சிலரோ பார்த்து நான் ஒரு நாங்கள் பணம் போட்டு செய்கிற நாங்கள் அரசியல்வாதிகளை போய் நாங்கள் வீதி வீதியாக பார்த்துட்டு இருக்க முடியுமா? அது முடியாது.
உமா ஆனந்த் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு தெரியல. ஒரு கோயிலை புதுசாக கட்டி கொடுக்க போகிறாங்க, அதற்கு அவங்க சொந்தம் கொண்டாட போகிறதில்ல, அது அறநிலையத்துறை வசம்தான் இருக்க போகிறது. அறநிலையத்துறை அந்த கோயிலை புதுப்பித்து தருவதற்கான ஒரு அனுமதியை தான் அந்த டோனருக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இது ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம்தான். ஒரு கோயில் வந்து புதுசாக வருதுன்னா அதில் வந்து யாருக்கும் எந்த மாறுபட்ட இதுவும் கருத்து வேறுபாடும் இருக்க முடியாது. ஏன்னா அந்த கோயில் பல ஆண்டுகளாகவே மூடப்பட்டிருக்கிறது. கொரோனாவுக்கு பிறகு அந்த கோயில் திறக்கப்படவே இல்லை என்று சொல்கிறார்கள். நீங்கள் அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த கோயிலுக்கு முன்னாடி வந்து வாசல்லையே வந்து ஒரு பெரிய மரம் எல்லாம் வளர்ந்து நீண்ட காலமாக அது பயன்பாட்டில் இல்லாத ஒரு நிலையில் இருக்கிறது. அதை ஒரு பக்தை புதுப்பிச்சு கொடுக்குறாங்க அப்படின்றப்ப, அவங்க செலவில் புதுப்பிச்சு கொடுக்குறாங்கன்றப்ப அதில் நமக்கு வந்து என்ன ஆட்சேபனை இருக்க முடியும்? அந்த அடிப்படையில் தான் அறநிலையத்துறை வந்து அவர்களுக்கு அனுமதி வழங்கியிருக்கிறது. அந்த பழைய கோயிலை இடிச்சிட்டு புது கோயிலை கட்டுவதற்கான பணிகள் நடைபெறும் போது பாஜக சங்கிகள் உமா ஆனந்த் தலைமையில் அங்கே போய் பிரச்சனை செய்திருக்கிறார்கள்.
வக்கீல் இப்ப கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லிட்டாரு. இதோ இந்த இவர் தான்
இல்ல புடிங்கன்னு உங்களை விழுந்துட போறாங்கன்னு.
இவர் இந்த இந்த ஈவோ ஜேசி எல்லாமே ட்ரெஸ்பாசர்ஸ். நான் போய் இப்ப கம்ப்ளைண்ட கொடுத்துட்டு இது இனிமே நான் கொடுக்குற போலீஸ் கம்ப்ளைண்ட் போய் போய் வக்கீல் கொடுத்துட்டேன். வேண்டாங்க அதெல்லாம். முதல்ல நீங்க வந்ததை ஈவோலாம் எந்த ஆர்டர்ல உட்கார்ந்துருக்கீங்க அந்த பார்த்து அந்த ஆமா கோர்ட்டு கேட்டுக்கோ. இருபது வருஷமா கொடுக்கலையே நீங்க முதல்ல. பத்து வருஷமா எங்க கொடுத்துருக்கீங்க? அப்படிதாங்க கத்துவேன்.
எங்களை எல்லாம் கவனிக்காமல், எங்கள் கிட்டலாம் வந்து ஆலோசிக்காமல் நீங்கள் எப்படி புதுசாக ஒரு கோயிலை கட்டிடுவீங்க? கோயிலாக இருந்தாலும் கூட அது அதுக்குரிய ஒரு இது இருக்குல்ல, ஏரியா கவுன்சிலர் இல்லை, எனக்கு என்னை வந்து பார்க்கணும் இல்லை, எனக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதையெல்லாம் செய்யணும் இல்லை அப்படிங்கிற மாதிரி உமா ஆனந்த் போயிட்டு அங்கே போய் பிரச்சனை பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு அறநிலையத்துறை அதிகாரிகள் வந்து நாங்கள் முறையான அனுமதியை கொடுத்துருக்குறோம், எல்லா ஆவணங்களும் சரியாக இருக்குது, நீங்கள் எதுக்கு வந்து தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அறநிலையத்துறையுடைய ஜேசிஎஸ் ஸ்பாட்டுக்கு போயிட்டு உமா ஆனந்திடம் பேசும்போது உமா ஆனந்த் அறநிலையத்துறை அதிகாரிகளை அவமதிப்பாக, தரக்குறைவாக, அவங்க எந்த வகையிலெல்லாம் பேசுவாங்க அப்படின்னு உங்களுக்கு வந்து தெரியும், சங்கிகளுடைய அந்த மொழி வந்து தெரியும், அப்படியெல்லாம் பேச ஒரு ஹீட்டடான ஒரு ஆர்கியூமெண்ட் நடந்திருக்கிறது. உடனடியாக உமா ஆனந்த் தங்களுடைய தலைமை புரோக்கரான எச் ராஜாவை ஸ்பாட் விசிட்டுக்கு கூப்பிட்டுருக்காங்க. எச் ராஜா வழக்கம் போல வந்து அறநிலையத்துறையை, அரசாங்கத்தை எல்லாம் ஆபாசமான மொழியில வந்து பேசிட்டு போயிருக்கிறாரு.
என்ன கேவலமான கீழ்த்தரமான. அதனால தான் நான் சொல்றேன், இந்த திருட்டு டிபார்ட்மெண்ட் அறநிலையத்துறையை அபாலிஷ் பண்ணணும். ஏன்னா இவர்கள் அநாகரிகமானவர்கள், திருட்டு கூட்டம்.
இதை பற்றி அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபுவிடம் ப்ரெஸ்ஸில் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஒரு அவர் வேறொரு கோயில் ஃபங்க்ஷனுக்கு போன போது அந்த இடத்துல வந்து கேட்டிருக்காங்க. அவர் வந்து தெளிவாகவே விளக்கம் சொல்லியிருக்கிறார். அது வந்து ரொம்ப பழமையான கோயில், அது வந்து சிதிலமடைந்த ஒரு நிலையில் இருக்கிறது, அதை நாங்களே வந்து புதுப்பிக்கணும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறோம். ஒரு டோனர் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்றப்போ அவங்க செலவில் அவங்க பண்ணுறாங்கன்றப்போ புதுப்பிச்சுக்க சொல்லி நாங்கள் வந்து அனுமதி கொடுத்திருக்கிறோம். இது போல் நிறைய கோயில்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. புது கோயிலாக வந்து அதை வந்து மாற்றி கொடுக்குறாங்க. அதில் வந்து இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு எனக்கு தெரியல, எல்லாமே முறைப்படி நடக்கிறதுங்கிற மாதிரி அமைச்சர் வந்து பதில் கொடுத்திருக்கிறார். இதில் நாம் பார்க்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் இதுதான். அதாவது கோயில்கள் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சங்கிகள் ஏன் சொல்கிறாங்க அப்படிங்கிறத நாம் முதல்ல வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா கோயில்கள் எல்லாமே பார்ப்பனர்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்கணும் அப்படிங்கிறதான் இந்த சங்கிகளுடைய முக்கியமான ஒரு அஜெண்டாவாக இருக்கிறது. பாரதிய ஜனதாவை ஆதரிக்கக்கூடியவர்கள், இந்து முன்னணி, மற்ற சங் பரிவாரங்களை எல்லாம் ஆதரிக்கக்கூடியவர்கள், இவர்கள் நான் பிராமினா இருந்தாலும் கூட இந்த கோயில் உரிமை அப்படின்னு வரப்போ அவங்களை விலக்கி வச்சுட்டு பார்ப்பனர்கள் அங்கே வந்து முன்னாடி வந்து நின்றுப்பாங்க. கோயில் எங்களுடைய தான் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த கோயிலை கட்டியது எந்த பார்ப்பனரும் கிடையாது. பார்ப்பனர்கள் கோயிலை கட்டுவதே கிடையாது. ஆனால் நான் பிராமின் எவனாவது ஒரு கோயிலை கட்டி வச்சானா அதுக்குள்ளே வந்து அவங்க வந்து உக்காந்துக்கிட்டு அது கூடாரத்துக்குள்ளே புகுந்த ஒட்டகம் கதையாக தான் அவங்க வந்து இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது இந்த கோயிலை ஒரு டோனர் வந்து கட்ட போகிறாங்க. கட்டும்போது உமா ஆனந்த் போன்றவர்கள் எல்லாம் செய்யக்கூடிய பிரச்சனை என்னன்னா, இந்த கோயிலை கட்டி புதுப்பிச்சா அது வந்து நான் பிராமின்ஸ் செய்யக்கூடிய ஒரு விஷயமா ஆயிடும். இவ்வளோ வருஷமா நாங்கள் இங்கே இருக்கிறோம், எங்களுடைய முகத்திரை கிழிஞ்சிடும், ஒரு கோயிலை வந்து சிதிலம் அடைய வைத்த, ஏன்னா வெஸ்ட் மாம்பலம் மேற்கு மாம்பலம் என்பது பார்ப்பனர்களுடைய கோட்டையாக இருக்கிறது. பார்ப்பனர்களே அவர்கள் வணங்கக்கூடிய ஒரு கண்ணன் கோயிலை வந்து சிதிலம் அடைய வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து வெளியில பரவிடும். அதனால அந்த கோயில் கட்டக்கூடாது, அது சிதிலம் அடைஞ்சி அப்படியே இடிஞ்சு விழுந்து நாசமா போனா கூட பரவாயில்ல, யாரும் அதை புதுசாக எடுத்து கட்டிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு தீய எண்ணத்துல தான் இந்த பிரச்சனையை வந்து உமா ஆனந்த் போன்றவர்கள் அங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள்.
நான் வந்து அடிக்கடி வந்து இதை பார்த்துட்டு போவேன். அப்போல்லாம் நல்லா இருந்தது. அப்போ இருக்க போக போக அது ரொம்ப மோசமாயிருச்சு பில்டிங்கு. அப்போ நான் ஆதிகேசவ பெருமாள் கோயில் தெரு டோனர் நான். அங்கே இந்த கோயிலில் நிறைய பண்ணியிருக்கேன். அப்போ அங்கே பண்ணுனா நம்ம இங்கே பண்ணால் என்ன அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால் நான் வந்து ஹெச்ஆர்என்சியில் போய் நான் கேட்டுட்டு இந்த இந்த கோயிலை நான் பண்ணுறேன், ரொம்ப பாழடைஞ்சிருக்கேன், ஊறி போய் தண்ணி ஊறி போயிருக்கேன்னு. சரி அவங்க பண்ணுங்கன்னாங்க. அதுவே நான் ஏழு எட்டு வருஷமாக அலைஞ்சு திரிஞ்சு தான் அந்த ஆர்டரை நான் வாங்கினேன். நான் அது வாங்கிட்டு நான் இப்போ செய்ய வரப்போது அரசியல் உள்நோக்கத்துக்காக பல பிரச்சனைப்படுத்துகிறாங்க, பலர் இங்கே பண்ணுறாங்க. அவங்கெல்லாம் இங்கே தானே இருக்கிறாங்க. அப்போ இந்த அம்மா வந்து கவுன்சிலர் அம்மா இந்த ஏரியாவில் தானே இருக்கிறாங்க. அவங்க இத்தனை வருஷ காலம் அந்த கோயிலை பார்த்துருப்பாங்க இல்லையா? அவங்க வந்து ஏன் வந்து அதை ப பண்ணியிருக்கக்கூடாது? இவ்வளோ பாழடைஞ்ச கோயிலை ஏன் பண்ணியிருக்கூடாது? பூட்டியே கிடந்தது, ஒரு மூணு நாலு வருஷம் பூட்டு போட்டே கிடந்தது. பண்ணியிருக்கலாம் இல்லையா? பண்ணலை. இப்போ நான் வந்து கெசானன்சில் எல்லா ஆர்டரும் சட்டப்பிரகாரம் வாங்கி நான் செய்ய போகிற வரும்போது இப்போ வந்து அரசியல் லாபத்துக்காக உள்நோக்கத்துக்காக என்னென்னமோ பண்ணுறாங்க, எதோ இல்லாததெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. நான் தான் டோனரு, நான் தான் செய்கிறேன் அப்படிங்கிறத விட்டுட்டு அதை விட்டுட்டு என்னென்னவோ அவங்க பேசுகிறாங்க. தேவையில்லாமல் ஹெச்ஆர்என்சி ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்து மரியாதை இல்லாத எல்லாம் பேசுகிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது தவறு இல்லையா? அவங்க செய்திருக்கலாமே இந்த வேலையை, நாங்கள் ஒன்றும் சொல்லலையே. அவங்களே பார்த்துருந்தானா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே. நான் வந்தே இருக்க மாட்டேனே, நான் டோனராக வந்திருக்க மாட்டேனே.
இப்போ திருட்டு பாஜகவின் முகத்திரை இந்த இன்சிடென்ட்ல வந்து கிழிந்திருக்கிறது. அவர்களுக்கு இந்துக்களுக்கு நன்மை செய்யணும், இந்துக்களுக்கு வந்து வழிபாட்டு தலம் அமைச்சு கொடுக்கணும், அதெல்லாம் வந்து அவர்களுடைய அக்கறை கிடையாது. நாங்கள் தான் இந்து மதத்துக்கு அத்தாரிட்டி, கோயில்கள் எல்லாம் எங்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்கணும் அப்படிங்கிறதான் பார்ப்பனர்களுடைய ஒரே அஜெண்டாவாக இருக்கிறதை தவிர்த்துட்டு அவர்களுக்கு மற்றபடி இந்துக்கள் மீது எந்த விதமான அக்கறையும் கிடையாது. இந்துக்களும் நம்ம இங்கே சொல்கிறது பார்ப்பனர் அல்லாத மூணு சதவீத பார்ப்பனர் அல்லாத தொண்ணூற்றி ஏழு சதவீத இந்துக்களை தான் நாம் வந்து இங்கே சொல்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு திருட்டு கட்சி தான் ஒவ்வொரு தேர்தலிலும் இந்துக்களுக்கு எதிரான கட்சி இந்த கட்சி, இந்துக்களை வந்து புறக்கணிக்கக்கூடிய இந்த கட்சி, கோயில்களை கொள்ளையடிக்கும் கட்சி இந்த கட்சி அப்படின்லாம் சொல்லி பொய்யான ஒரு பரப்புரையை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இதோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வருகிறது. அதை தாண்டி உள்ளாட்சி மன்ற தேர்தலும் உடனடியாக நடைபெறப் போகிறது. அப்போது இதே உமா ஆனந்த் மேற்கு மாம்பலம் மக்களிடம் வந்து வாக்கு கேட்கப் போகிறார். அப்போது அப்பகுதி வாக்காளர்கள் கேட்க வேண்டியது, ஒரு இந்து கோயிலை புதுப்பித்து தரும்போது அதை போய் ஏன் தடை செய்தாய்? பாஜக என்கிற கட்சியை இந்துக்களுக்கான கட்சி, இந்து கோயில்களை பாதுகாக்கும் கட்சி என்று சொல்கிறாயே, அப்படி இருக்கும்போது ஒரு கோயில் புனரமைக்கப்படுவதை நீ ஏன் தடுத்தாய்? நீ போய் அங்கே வந்து கமிஷன் கேட்டாயா? கோயிலை கட்டுறதுக்கு கமிஷன் கேட்டியா? அப்படிங்கிற கேள்விகளை எல்லாம் அப்பகுதி வாக்காளர்கள் உமா ஆனந்தை பார்த்து கேட்க வேண்டும். எச் ராஜா தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் கோயில் கட்டுவதை தடுப்பதற்கு நீ யார்? நீ செலவு பண்ணி புதுசாக கோயிலை கட்ட போகிறதில்ல, யாரோ ஒரு மகராசி அந்த வேலையை செய்கிறாங்க, அதை தடுக்கிறதுக்கு நீ ஏன் அங்கே போய் நிற்கிற அப்படிங்கிற கேள்வியை மானமுள்ள இந்துக்கள் எச் ராஜாவிடம் கேட்க வேண்டும். அதே போல அறநிலையத்துறை அதிகாரிகளை மரியாதை குறைவாக பேசியது, அவர்களை பணி செய்ய விடாமல் தடுத்தது, இது போன்ற காரணங்களுக்காக உமா ஆனந்த் மீது காவல்துறையில் புகார் செய்து எடுக்க வேண்டிய நடவடிக்கையை எல்லாம், சட்ட ரீதியான நடவடிக்கையை எல்லாம் உடனடியாக எடுக்க வேண்டும். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.